அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மீக அன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கிறேன். இந்த மரணமிலா பெருவாழ் என்ற தலைப்பை தான் தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதையே பார்ப்போம். இப்போ வள்ளலார் மாணிக்க வாசகர் வெளியில் கலந்தார் என்று சொன்னார். இது போன்ற பெரும்பாலான அடியார்கள் பஞ்சபூதங்களிலே ஒவ்வொன்றில் கலந்தார்கள். அவங்கவுங்க ஒன்று ஒன்றில் கலந்தாங்க. நீரில் கலந்தாங்க, நெருப்பில் கலந்தாங்க, இப்படி கலந்தாங்க. அப்போ வள்ளலார் இறைவனோட கலந்தாருன்னா ஒருத்தர் என்ன கேட்டார், அவங்கெல்லாம் அதில் கலந்தாங்க, இவரும் தானே கலந்தார், அப்புறம் என்னையா வித்தியாசம்? அவரும் கலந்தார், இவரும் கலந்தார், அப்புறம் என்ன அது பெரிய யாவரும் பெற்றிடாத இயல்னு சொல்றீங்களே என்று கேட்டார். கேள்வி சரிதானே? ஆமாம். நான் முதலில் சொல்லிய வரி என்னென்னா, அவர்கள் ஒவ்வொன்றில் கலந்தார்கள், இந்த பஞ்சபூதங்களிலே ஒவ்வொன்றில் கலந்தார்கள், இவர் எல்லாவற்றிலும் கலந்தார் அப்படின்னு சொன்னேன். அது கூட எனக்கு அப்புறம் சரியா படலை. எல்லாவற்றிலும் கலந்தார் என்பதை விட எல்லாமாக ஆனார். அதுதான் இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் ஆகி அவை விளங்குவதற்கு உள்ளீடாக இருக்கும் விளக்கமாகவும் ஆனார். இதுதான் இங்கே நுணுக்கமே. இந்த பஞ்சபூதங்களெல்லாம் விளங்குவதற்கு காரணமாக இருக்கின்றதே அருட்பெரும் ஜோதி, அதுவாகவும் ஆனார் அவர். எல்லாவற்றுக்குள்ளே எல்லாமும் ஆகி அவை விளங்குவதற்கு உரிய அந்த உள்ளீடாகவும் அவர் இருந்து ஓங்கினார், விளங்கினார். அதுதான் மரணமிலா பெருவாழ். இதை நல்லா ஆழ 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 சிந்திக்க வேண்டும். இந்த இடத்த ரொம்ப சிந்தித்து தான் உட்கொணர வேண்டும், கொணர வேண்டும். அதுதான் அந்த மரணமிலா பெருவாழ். ஆகையினால மற்றவர்கள் அடைந்த நிலைக்கும் இந்த அடைந்த நிலைக்கும் வேறு வேறு. அவர்கள் அதுல கலந்ததோடு அவங்க இது முடிந்தது. அதனால தான் அவங்க எதுவும் வெளியிட முடியலை. இவர் எல்லாவற்றிலையும் கலந்து எல்லாமாய் விளங்கி கொண்டு இருந்ததினாலே அவரால் நினைச்சு பூரணம் அடையும் வரை அவர் என்ன நிலையோ அதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் இது மாதிரி ஆனேன், இது மாதிரி ஆயிருக்கேன், என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது, நிறைய பதிவு.
நான் மரணமிலா பெருவாழ்வு ஒரு முழு ஆய்வு என்ற ஒரு நூலை எழுதினேன். அதில் வள்ளலாரின் வாக்குமூலம் என்ற ஒரு அறுபத்தி மூணு பாடல்களை கொடுத்துருக்கேன். கொடுத்து அதுக்கு அந்த பாடலுக்கு பொருளுன்னு சொல்லியிருக்கேன். வள்ளலாரின் வாக்குமூலம். ஏன்னா ஒருவரை பற்றி கேட்கும் பொழுது அவரை விசாரிச்சு விட்டு தானே, அவர் வாய்மொழியை கேட்டுக்கிட்டு தானே முடிவு சொல்லணும் முடிவு சொல்லணும். அதனால் அவர் வாய்மொழியை கேட்காம நம்மளாக கண்டபடியாக அவரை பற்றி ஒரு நிலைப்பாட்டை சொன்னோம்னா எப்படி அது சரியாக இருக்க முடியும்? ஆகையினால வள்ளலாரின் வாக்கு மூலம் அவர் என்ன சொல்லுகின்றார், நிறைய அந்த அறுபத்தி மூணு இடம் வெளிப்படையாக சொல்லும் இடத்த தான் நான் அதில் குறிப்பிட்டிருக்கேன். நீங்கள் மரணமிலா பெருவாழ்வு கிடைச்சா வாங்கி படித்து பாருங்க. நெட்லேயே இருக்குது, நெட்லேயே கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் மரணமிலா பெரு வள்ளலார்தாசன் மரணமிலா பெருவாழ்வுன்னு பார்த்தா அந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்கும், அதுலேயும் பார்க்கலாம். ஆகையினால இந்த நிலை வந்து தனி நிலை, தனி நிலை, யாவரும் பெற்றிடாத நிலைதான். அவங்க கேட்டது முத்தி, முத்தி சித்தி இதெல்லாம் ஐயா என்னன்னு சும்மா சாதாரணமாக ஓடுற ஓட்டத்தில் சொல்கிற. முத்தி என்பது முன்னூறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். எவ்வளவு டெஃபினேஷன் எவ்வளவு ஈஸியாக கொடுக்குறாரு பாருங்க. சரி, முத்தின்னு சொல்கிறான், அது சாதனை பண்ணி அதுக்கு உள்ள பயிற்சிகள், அந்த பயிற்சியினால் வந்த நிலை அது நிலை பலன், அதுதான் முத்தி. அது முன்னூறு சாதனம். அப்போ சித்தினா என்ன? அதே சாதனத்தினால வருகின்ற அனுபவ நிலை, அதோடு சேர்ந்து அனுபவிக்கின்ற நிலைதான் ஒரு அனுபவ நிலை. செயல்பாடு காட்டுறது, வித்தை காட்டுறது மாதிரி காட்டுறது, அதுதான் சித்தி, அற்புத செயல்கள். முத்தி என்பது முன்னூறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். அந்த முத்திக்கு ஏற்பட்ட நிலைகள் எல்லாமும் இதுக்கு உண்டு. ப அவ்வளவு முயற்சி பண்ணணும், பண்ணி ஒரு அற்புத செயல் செய்கின்ற சக்தியை பெற்றார்கள், பெறலாம், பெற்றார்கள். அதுதான் சித்தி அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த முத்தியும் சித்தியும் பற்றி அடுத்த பதிவில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.